இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு செய்தியாக மிக முக்கியமாக வந்திருக்கிறது என்னன்னா, அமெரிக்கால இப்போது ஆர்ப்பாட்டமானது வெடிச்சிருக்குது. ஏன்னா அமெரிக்காவிலிருந்து நிதியை வந்து ஒதுக்கி இருக்காங்க இப்போது இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இன்னொரு பக்கம் உக்ரைனுக்கும். அந்த மூன்றையும் பார்க்கும்போது மக்கள் வந்து இப்போது கொந்தளிச்சு வெடிச்சிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். அதே போல IDF சேர்ந்தவர்களை கையும் களவுமாக கைது செஞ்சிருக்காங்க, அதை குறித்து பார்க்கலாம். ஏற்கனவே பிணை கைதிகள் இருக்காங்க, அது இல்லாம இப்ப இந்த கைதி நடவடிக்கை வேற எடுத்திருக்கிறதுனால இது இன்னைக்கு IDFக்கே வந்து பெரும் தலையீடியாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்ல, ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலுக்கு பயந்து வடக்கு இஸ்ரேல்ல பல லட்சம் மக்கள் இப்போது காலி செஞ்சு வேற நாட்டுக்கு குடியே ஏறிட்டாங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அதனால வந்து இஸ்ரேல்ல பெரும் பிரச்சனைகளா இருக்கு. இவங்க வந்து தெற்கு லெபனானையும் சேர்த்து கைப்பற்றலாமான்னு நினைச்சிட்டு இருந்த இஸ்ரேலுக்கு இப்ப வடக்கு இஸ்ரேலே இல்லைங்கிற கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதை குறித்து பார்க்கலாம். அதுல சொன்ன விஷயம்னு சொல்லி முக்கியமான அனைத்து விஷயத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பார்த்தா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை தான் பார்க்கணும். நேற்று ஒரு தினம் மட்டும் 9 தாக்குதல் பண்ணியிருக்காங்க. 6 ராணுவ தளத்தை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அது இல்லாம 3 குடியிருப்புகளும் எந்த புள்ளிகள்ல வந்து ராணுவம் வந்து கூடியிருந்துச்சோ அந்த புள்ளிகளையே வந்து தாக்கியிருக்காங்க. அங்க இருந்த இஸ்ரேலிய ஜியோனிச படைகள் வந்து கொத்தாக அழிக்கப்பட்டிருக்காங்க. நம்மளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது நாம வந்து கொத்தாக அழிக்கப்பட்டிருக்காங்கன்னு மட்டும் தான் சொல்ல முடியுமோ தவிர அங்க வந்து எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இஸ்ரேல் வெளியவே விடாது. ஆனா ஒரு ராணுவம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு 15 பேர் இருப்பாங்க, அங்க ஒரு 10 பேர் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தனித்தனியாகத்தான் இருந்துட்டு இருப்பாங்க. தகவல் வரும்போதே அங்கிருந்து அதிகமானவங்க இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் தான் வருமோ தவிர எண்ணிக்கை குறிப்பிடப்படவே முடியாது. அதுலயும் நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது இவங்கள்ட்ட வந்து அயன்டோம் சிஸ்டம் இருக்குது இஸ்ரேல்கிட்ட. அதனால அந்த அயன்டோம் சிஸ்டம் வந்து ஃபர்ஸ்ட் செயலிழக்கிறதுக்காக டம்மி மிசைல்ஸ் ஏவிருக்காங்க. டம்மியா வந்து ஏவிருக்காங்க. அந்த டம்மி வரக்கூடியதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க, இந்த அயன்டோம் வச்சு வந்து தகர்த்துட்டே இருந்திருக்கு. இந்த அயன்டோம் வந்து அனலைஸ் பண்ணி ஏவுகணை வருதுன்னு சொல்லிட்டு தடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல என்ன இருக்கும், அதுல வந்து இருக்கக்கூடிய கேட்ரிஜ் எல்லாம் தீர்ந்திருக்கும். தீர்ந்தோன்னு என்ன இருக்கும், அதை வந்து அவங்க ஃபில் பண்றதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். அந்த ஃபில் பண்ணக்கூடிய டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, அந்த சமயத்துல வந்து ஈரானுடைய கைடட் மிசைல் எல்லாம் வந்து ஏவிருக்காங்க. அதுல வந்து பெரும் தாக்குதல் நேற்று நடந்திருக்குது. இதை வந்து தொடர்ச்சியா இப்போ ஒரு யுக்தியாக வந்து ஹிஸ்புல்லா செய்ய தொடங்கிட்டாங்க. முதல்ல டம்மியை போட்டு அந்த டம்மியெல்லாம் தாக்கி அங்க இருக்கக்கூடிய எல்லாமே தீர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் எல்லாம் வந்து வீசுறாங்க. புர்கான் ஏவுகணை தாக்குதல் நடந்திருக்கு, கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல் நடந்திருக்கு. அங்க அதிகமான கட்டிடங்கள் இப்ப இடிக்கப்பட்டு இருக்கு. அதுலயும் ஒரு தகவல் வந்திருக்கு. வடக்கு இஸ்ரேல்ல இருந்து வெளியானாங்க ஆரம்பத்திலேயே ஒரு 2.5 லட்சத்துல இருந்து 5 லட்சம் வரையும் மக்கள் வந்து வெளியேறினாங்க. அந்த மக்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, இஸ்ரேலுக்குள்ள அங்க இங்கன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு இந்த போர் இந்த ஜென்மத்துக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இது பல வருஷம் ஆகும், கண்டிப்பா இது நமக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க பல இடங்களுக்கு போய் செட்டிலே ஆயிட்டாங்களாமா. திருப்பி அவங்க வடக்கு இஸ்ரேலுக்கு நாங்க வரமாட்டோன்னே சொல்லி அறிவிச்சிட்டாங்க. சிலர்லாம் வந்து எல்லாருக்குமே அங்க அதிகமானவங்களுக்கு இரட்டை நாடுடைய குடியுரிமையெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கவங்களாம் வேற நாட்டுக்கே போய் செட்டில் ஆயிட்டாங்க.
அந்த மக்களே அங்க இல்லைன்னு சொல்றாங்க. இது இன்னைக்கு வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் கேவலமாக போய் கொண்டிருக்குது. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு 200 நாளை தாண்டிருச்சுல்லன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஒரு வீடியோ மாதிரி விட்டு என்னென்ன நாங்க இதுவரையும் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. இதுவரையும் 5000க்கு மேற்பட்ட ஏவுகணைகளை வந்து யாரை நோக்கி ஏவி இருக்காங்கன்னா இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா ஏவி இருக்காங்க. அது இல்லாம 700 வீடுகளை தரைமட்டமாக்கி இருக்காங்க. 2.5 லட்சத்துல இருந்து 5 லட்சம் வரையும் மக்கள் வந்து வெளியேறி இருக்காங்க. 40 ராணுவ தளத்தை வந்து அழிச்சிருக்காங்க. 30 புலனாய்வு துறையை வந்து அழிச்சிருக்காங்க. அது இல்லாம உளவு தகவல்லாம் கொடுக்கக்கூடிய கோபுரத்தை அழிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் கூட உளவு தகவலை தரக்கூடிய அந்த ரேடார் கோபுரத்தை வந்து தாக்கியிருக்காங்க. அது இல்லாம 7 ட்ரோன்களை சுத்தி வீழ்த்தியிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து மட்டும் $70 பில்லியன் அளவுக்கு இஸ்ரேலுக்கு நஷ்டம் கிடைச்சிருக்குது. இது வெறும் மட்டுமே இது வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு நடத்தப்பட்டது. அது இல்லாம ஹவுதிக்கள், அது இல்லாம சிரியால இருந்து, ஈராக்ல இருந்து, இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது ஹமாஸ்ல இருந்து வந்த தாக்குதலின் காரணமாக மட்டுமே அவங்களுடைய இழப்பு அப்படிங்கிறது $250 பில்லியன் தாண்டும்னு சொல்லி கணக்கிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இவங்க நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. இப்ப வந்து பார்த்தா இந்த சமயத்துல மட்டுமே $50 பில்லியன் வந்து எச்சாக வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து இவங்க கடன் வாங்கி வச்சிருக்காங்க இஸ்ரேலுடைய அரசானது. அது இல்லாம இப்ப உள்நாட்டுக்குள்ளேயே அவங்களுக்கு நிறைய ப்ரெஷர் ஆகி $310 வரையும் ஒட்டுமொத்த கடனையும் அவங்க வச்சிருக்காங்க. இப்படி கடன் அதிகரிச்சுட்டு போறதுனால அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வந்து இப்ப விலைவாசி அங்க அதிகமாக ஆகிக்கொண்டே இருக்குது. இதனால அந்த கவர்மெண்ட் ரொம்ப பெரும் அழுத்தத்தை வந்து சந்திச்சு கொண்டிருக்காங்க. நீங்க காசாவில யார் கூட தொடர்பு வச்சுக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் எவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க இப்ப கேள்வி எழுப்பியிருக்காங்க, யாரெல்லாம் வந்து ஐநாவில வந்து நாங்க பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லி நீங்க 193 நாடுகள் சொன்னீங்களே, வாக்களித்தீங்களே, அந்த வாக்களித்தவங்களா நீங்க எங்களுக்கு காரணம் சொல்லுங்க, எதுக்காக வந்து நீங்க வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு யார் கேட்டிருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து கேட்டிருக்கு அந்த ஒவ்வொரு நாடுகள்ட்டையும். ஐநாவில வந்து வாக்கெடுப்பு நடத்தினா இவங்க வந்து மாத்தி மாத்தி செஞ்சுட்டு ஒருத்தவங்க பங்கு பெறதில்ல, ஒருத்தவங்க பங்கு பெற்றாலும் வந்து ஓட்டு போடுறதில்ல, நாங்க உள்ளக்குள்ள பேசக்கூடாது, இதை பத்தி வெளியே தான் பேசணும்லாம் பேசிட்டு இந்த சமயத்துல இஸ்ரேலுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்ல மத்த நாட்டை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு. ஆனா கேக்குறாங்க, நீங்க எந்த அடிப்படையில அவங்கள வந்து தனி நாடாக அங்கீகரிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு யாரும் பதில் சொல்லுவாங்களான்னு தெரியல. ஆனா இஸ்ரேலுக்கு கேள்வி கேட்கக்கூடிய தகுதி கூட இல்ல. அவங்க வந்து மத்தவங்களை கேட்கக்கூடாது, எல்லாருக்குமே உரிமை இருக்கு. நீ எதுக்கு அவங்களுக்கு ஓட் போட்ட, நீ ஏன் இவங்களுக்கு ஓட் போடலன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடாது. ரெண்டு பேர் இருக்காங்கன்னா எஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த பக்கம் ஓட் போடுவாங்க, அந்த பக்கம் ஓட் போடுவாங்க. எஸ்ஸா நோவா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் தீர்மானம் கொண்டு வராங்க. அது அவங்களுடைய இஷ்டம். ஆனா இஸ்ரேல் வந்து இன்னைக்கு அவ்வளவு அதிகாரத்தோடு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அடுத்து வந்து இப்ப அமெரிக்கால பெரும் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் இன்னைக்கு நடந்திருக்கு. முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே களமிறங்கி செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து நீங்க ஆயுதத்தை கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுலயும் வந்து பார்த்தா இப்ப வந்து 21 பில்லியன் அளவுக்கு வந்து யாருக்கு வந்து நிதி உதவி வந்து செஞ்சிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்கு செஞ்சிருக்காங்க. 1 பில்லியன் அளவுக்கு யாருக்கு செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது காசாவுக்கு செஞ்சிருக்காங்க. அது இல்லாம 70 பில்லியன் அளவுக்கு யாருக்கு பண்ணிருக்காங்கன்னா உக்ரைனுக்கு பண்ணிருக்காங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை சீர்படுத்துறதுக்காக உக்ரைனுக்கு வந்து சப்போர்ட்டா 70 கொடுத்து போட்டு இஸ்ரேலுக்கு 21 கொடுத்துட்டு காசாவில 1 கொடுக்குறாங்க. காசா மக்களை கொல்றாங்க.
கொல்றதுக்கு 21 பில்லியன் டாலர் வந்து யாருக்கு கொடுத்திருக்காங்க? இஸ்ரேலுக்கு கொடுத்து ஆயுதத்தை கொடுத்து நீங்க கொல்லுங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் காசா மக்கள் பாவம் அவங்க செத்துட்டு இருக்காங்க சாப்பிடாமன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக $1 பில்லியன் வந்து ஒதுக்கி இருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து வெளிவேஷம் போட்டுட்டு இருக்காங்கன்னு பாத்துக்கணும். உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய காசெல்லாம் எதற்காகன்னு பார்த்தா ரெண்டுலயுமே அதிகமாக ஜியோனிஸ்டுகள் தான் இருக்கிறாங்க, யூதர்கள் தான் இருக்காங்க. உக்ரைன்லயும் சரி இஸ்ரேல்லயும் சரி. அதுலயும் வந்து உக்ரைன்ல கொடுக்குற காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா அவங்களை எதுக்குது, அந்த மக்கள் பாவம், நாங்க ஜனநாயகத்தை விரும்புறோம், அதனால நாங்க கொடுக்குறோம்னு சொல்றாங்க. ஆனா இங்க காசாவில பார்க்கும்போது கெடுதல் செய்யறவங்களே இஸ்ரேலாகத்தான் இருக்கிறாங்க, இன அழிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவர்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது இவங்க வந்து ஜியோனிஸ்டுகளாக இருக்கிறனால அவங்க என்ன தப்பு பண்ணாலும் சரி அதுக்கு நாங்க உடந்தையாக இருப்போம்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்காங்க. இதை கொடுக்கணும்னா வந்து அவங்க வந்து பார்லிமெண்ட்ல இதெல்லாம் கொண்டு வந்து போய் பாஸ் பண்ணணும். அப்படி பாஸ் பண்ணும்போது அதுல 2 பேர் வந்து அப்போஸ் பண்ணிருக்காங்க. மத்தவங்க எல்லாருமே கையெழுத்து போட்டு இது சாங்ஷன் ஆகி இது வந்து நடந்துருச்சு. ஆனாலும் ஒரு 2 பேர் வந்து துணிச்சலாக வந்து அதை மறுத்திருக்காங்க. அதற்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, நாம இப்ப வந்து இஸ்ரேலுக்குலாம் ஆயுதம் கொடுக்கணும் அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தவங்க சொல்றாங்க, நம்மளுடைய நிதியெல்லாம் இப்படிதான் போயிட்டு இருக்கு, நம்மளுடைய வரி பணம் எல்லாமே வந்து இப்படிதான் போயிட்டு இருக்குது, அங்க இன அழிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க நம்மளுடைய காசை கொண்டுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் காரணம் சொல்லியிருக்காங்க. துணிச்சலாக இந்த 2 பேரும் வாய்ஸ் எழுப்பியிருக்காங்க. ஆனா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா வந்து குறைந்த எண்ணிக்கையில இருக்கவங்களுடைய வாக்கு அப்படிங்கிறது வந்து நிறைவேற்றப்படாது, அப்படிதான் வந்து மறுக்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்துதான் அங்க வந்து என்ன இருக்குன்னா இப்ப மக்கள் எல்லாமே ஆர்ப்பாட்டத்துல குதிச்சிருக்காங்க. நம்ம ரீசெண்டா கூட பார்த்தோம், கூகுள்ல வேலை செய்யறவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. எதற்காகனா ஏஐ டெக்னாலஜி மூலமாகத்தான் வந்து இஸ்ரேல் இந்த போரை நடத்திட்டு இருக்கு. ஏஐ டெக்னாலஜி என்ன பண்ணிட்டு இருக்குன்னா அதுதான் தப்பு தப்பா வந்து குறி வச்சு மக்களை எல்லாம் கொன்னுட்டு இருக்கு. இவங்க வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க ஹமாஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய இன்ஃபர்மேஷனையும் நாங்க வந்து ஃபீட் பண்ணி வச்சிருக்கோம் அந்த ஏஐ டெக்னாலஜிக்கு, அது வந்து டிடெக்ட் பண்ணி நல்லா வந்து தாக்கும்னு சொல்றாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அப்படி தாக்கியிருந்தா ஏன் இத்தனை பொதுமக்கள் இறந்தாங்க? இவங்க வேணா அதுல 10,000 வந்து ஹமாஸ்ன்னு சொல்லிக்கலாம், ஆனா 34,000 பேர் இறந்திருக்காங்களே, இது வந்து ஃபெயிலியர் தானே. அப்ப அந்த ஏஐ டெக்னாலஜி உங்களுக்கு என்னத்தை கொடுத்துச்சு? ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்க பொதுமக்கள் மீது தாக்குதல் செய்வதற்கு காரணமாக அந்த ஏஐ டெக்னாலஜி தான் அமைந்து கொண்டிருக்கு. அந்த ஏஐ டெக்னாலஜி மறுபடியும் வந்து அதிகப்படியாக வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கறதுக்கு அது சம்பந்தமான ஒப்பந்தமானது போய் கொண்டிருந்துச்சு. அதை கண்டித்து கூகுள்ல வேலை செய்யக்கூடிய ஒரு 27 பேர் வந்து போராட்டம் செய்தாங்க. அவங்க எல்லாமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாளர்களாக இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து வேலையில இருந்து விலக்கி விட்டாங்க, அவ்வளவுதான். யாரெல்லாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்யறாங்களோ அவங்களெல்லாம் வந்து வேலையில இருந்து விலக்கி விட்டாங்க. இப்ப அதே மாதிரி அங்க வந்து அமெரிக்கால ஆர்ப்பாட்டம் இருக்குதா, அவங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்லாம் நாங்க கேன்சல் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க அமெரிக்காவுடைய போலீஸ். இப்ப அதை பத்தி தான் வந்து உலகமே பேசிட்டு இருக்கு. இந்தியால பிரச்சனை நடந்துச்சு, விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணாங்க. விவசாயிகள் போராட்டம் பண்ணும் போது இங்க என்ன பண்ணாங்க இந்தியன் கவர்மெண்ட், அவங்க வந்து அவங்கள முடக்குனாங்க. முடக்க ட்ரை பண்ணும் போது என்ன சொன்னாங்கன்னா, அங்கிருந்து அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, எப்படி இந்தியால நீங்க இப்படி பண்ணலாம், ஜனநாயகத்துக்கு எதிராக நீங்க பண்ணக்கூடாது, இப்படிலாம் பண்ணீங்கன்னா நாங்க பொருளாதார தடை விதிப்போம், அவங்களுக்கு வந்து போராடுற உரிமை இருக்கு, உங்க நாட்டுல இருக்கவங்க உங்க விஷயத்தை எதிர்த்து போராடுறாங்கன்னா நீங்க அதை வந்து எப்படி கையாளணுமோ அப்படிதான் கையாளணும்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாங்க.
இதே தான் ஈரான்ல நடந்துச்சு. ஈரான்ல ஹிஜாப் பிரச்சனை வந்துச்சு. ஹிஜாப் பிரச்சனை வந்தப்ப அது ரொம்பவே கலவரமாக ஒரு 6 மாசம் அங்க வந்து நாடே வந்து கஷ்டப்பட்டுச்சுங்கிற அளவுக்கு வந்து ஒரு பெரும் பிரச்சனை அது. அப்ப என்ன பண்ணாங்கன்னா ஈரான் அரசு வந்து அதை வந்து கண்டிச்சு சில விஷயங்களை எல்லாம் கொண்டு வரும்போது, சட்டத்திட்டங்களை கொண்டு வரும்போது அங்க வந்து இவங்க என்ன சொன்னாங்க, நாங்க பொருளாதார தடையை விதிப்போம், நீங்க வந்து பொதுமக்கள் வந்து போராடுறதை வந்து நீங்க தடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தா அமெரிக்கா என்ன பண்ணுது, கூகுள்ல கேட்டவங்க வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. மாணவர்கள் கேக்குறாங்க, இப்ப அவர்களுக்கெல்லாம் குடியுரிமையே வந்து நாங்க இல்லாம பண்ணிடுவோம், விசா இல்லாம பண்ணிடுவோம், உங்களை வந்து வெளியே அனுப்பிச்சிருவோம், யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்களெல்லாம் நாங்க வெளியே அனுப்புறோம், உங்களுடைய விசாவை கேன்சல் பண்றோம், உங்களுடைய குடியுரிமையை ரத்து பண்றோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா அதே பண்ணுது. ஊருக்கு ஒரு உபதேசம், அவங்களுக்கு ஒரு உபதேசம். அவங்க நல்லா இருக்கும்போது மத்தவங்கள பார்த்துட்டு நாங்க ஜனநாயகவாதிக, நாங்க வந்து ஈக்குவாலிட்டியை வந்து நாங்க போதிக்கிறோம், எல்லாருக்கும் உரிமை இருக்கு, எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய கருத்து சுதந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்தியாலையும் சரி ஈரான்லயும் சரி அவங்க வந்து கருத்து சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதே தப்பதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிதான் ஜியோனிஸ்டுகள் ஒவ்வொருத்தவங்களுமே, இஸ்ரேலும் அதே தான் பண்ணும். எப்பவுமே அடுத்தவங்க விஷயத்துல வந்து நியாயமா யோசிக்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஆனா அவங்க விஷயத்துல பார்க்கும்போது எல்லா அநியாயமும் செய்யறதே இந்த அநியாயக்காரர்களா தான் இருப்பாங்க. இன்னைக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு நியாயம் மத்தவங்களுக்கு ஒரு நியாயமான்னு சொல்லிட்டு இப்போது வந்து அந்த போராட்டமானது வெடிச்சிருக்குது. இன்னும் மேலதிக தகவல் வந்தால் நம்ம நாளைக்கு வந்து அதை பற்றி பார்க்கலாம். அதுலேயே ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தா தாய்வானுக்கு வந்து $14 பில்லியன் வந்து ஒதுக்கி இருக்காங்க. அதாவது இவங்களுடைய நோக்கம் என்னன்னா அப்படியே அந்த மத்திய கிழக்க போர் பதற்றத்தோடய வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து ஆசைப்படுறாங்க. இன்னைக்கு ஆய்வாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா போர் பதற்றத்தோடு தான் எல்லாரையும் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி அவங்களுடைய கண்ட்ரோலே வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா உக்ரைன் போர்லயே இவங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுருச்சு அமெரிக்காவுக்கு. அப்பவே வந்து பொருளாதார பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. இப்ப வந்து இஸ்ரேலுடைய பிரச்சனை வந்து இன்னும் சொல்லிக்கவே முடியாத அளவுக்கான அளவுக்கு பிரச்சனைகள் வந்திருக்குது, இழப்புகள் வந்திருக்கு. இது இப்படியே நிலைமை போச்சுன்னா என்ன ஆகும்னா, ஒரு நாடு பொருளாதாரத்துல இருந்து மீண்டு வர முடியாதுன்னா அவங்க இஷ்டத்துக்கு எதையும் செய்ய முடியாது. அதனால அமெரிக்காவே வேற வழி இல்லாம போர் விஷயத்தை வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்கும், கைவிட வேண்டியது இருக்கும். உதவ முடியாது, காசு கொடுக்க முடியாது, ஆயுதம் கொடுக்க முடியாத நிலைமை வரும் அப்படிங்கிறதே வந்து சொல்றாங்க. இது ஒரு பெரும் மாற்றத்தை தரும்னு சொல்லி ஹிஸ்புல்லா அவர்களே வந்து இன்னைக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க இதை. அந்த அளவுக்கு இஸ்ரேல் ஒரு பக்கம் அடிபட்டா இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்காவும் அடிபட்டுட்டு இருக்கு.